Hi guys, welcome to Raasi Galata. இன்றைக்கி நம்ம ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் தான் பார்க்க போகிறோம். அதாவது இந்த வேஸ்ட்டான வாட்டர் பாட்டிலை வச்சு நம்ம வீட்டுக்கு ரொம்பவே தேவையான ஒரு செவன் டிப்ஸ் தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதில் டிப் நம்பர் ஒன் என்னென்னா ஒரு ஆர்கனைசர் தான். நம்ம இப்போ பார்க்க போகிறது எல்லாமே முக்கால்வாசி ஆர்கனைசர் தான். எல்லாமே ஒரு நமக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபர்ஸ்ட் நம்ம என்னென்னா இந்த புடவெல்லாம் வாங்கினா அட்டைப்பட்டி கொடுப்பாங்கல்ல, அந்த அட்டைப்பட்டியை வச்சு தான் ஒரு ஆர்கனைசர் செய்ய போகிறோம். அதோட கீழ்ப்பாகத்தை இந்த மாதிரியும் மேல் பாகத்தையும் நம்ம அது ரெண்டுத்துக்கும் நடுவில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இந்த மாதிரி வாட்டர் கேனை வந்து கீழே க்ளூ கன்னு அப்படி இல்லைன்னா ஃபெவிக்விக் ரெண்டில் எதனா ஒன்று போட்டு ஒட்டிக்கோங்க. நீங்கள் ஃபெவிகால் போட்டு ஒட்டினீங்கன்னா அந்த அளவுக்கு க்ரிப்பாக இருக்குமான்னு கேட்டால் அந்த அளவுக்கு க்ரிப்பாக இருக்காது. அதுவே நீங்கள் க்ளூ கன்னு ஃபெவிகால் இது மாதிரி எதனா ஒன்று போட்டு, அதாவது ஃபெவிக்விக் இல்லை க்ளூ கன் இது ரெண்டில் எதனா ஒன்று போட்டிங்கன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு ஸ்ட்ரிப்பாக இருக்கும். அடுத்தது நான் எல்லா வாட்டர் கேனுக்கும் மூடி போட்டு அந்த மூடி மேலே க்ளூ கன் வச்சு அது மேலே ஒரு அட்டைப்பட்டி வச்சுக்கிறேன். உங்களுக்கு இதே மாதிரி எத்தனை லேயர், அதாவது எத்தனை கம்பார்ட்மெண்ட் வேணுமோ நீங்கள் அத்தனை கம்பார்ட்மெண்ட் செஞ்சுக்கலாம். நான் இப்போதைக்கு எனக்கு வந்து நான் யூடியூப் பொருள் எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு மட்டும் தான். ஸோ வந்து நான் இந்த மாதிரி கிராஃப்ட் பொருட்கள் எல்லாத்தையும் கொஞ்சம் லைட் வெயிட்டாக இருக்கிறதெல்லாம் மேலேயும், கொஞ்சம் வெயிட்டாக அதே வெயிட் அதிகமாக இருக்கிறதெல்லாம் கீழேயும் நான் வந்து ஆர்கனைஸ் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நான் மேலே வந்து எவ்வளோ பொருள் வந்து வச்சுருக்கிறேன். ஆனால் நல்லாவே க்ரிப்பாகவே நிற்கிது. இன்னும் நீங்கள் நிறைய வெயிட்டான பொருள்லாம் வைக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே வந்து கார்ட்போர்டு வந்து இல்லை பழைய காலண்டர் அட்டை அந்த மாதிரி கூட எதனா ஒன்று எடுத்து நீங்கள் போட்டு விட்டிங்கன்னா இன்னும் நல்லா க்ரிப்பாக இருக்கும். நீங்கள் இதை கிச்சனில் கூட வச்சு நம்ம மளிகை சாமான் பொருட்கள்லாம் வாங்கி அடுக்கி வைக்கிற மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம இல்லைனா சீப்பு அந்த மாதிரி கூட ஆர்கனைஸ் பண்ணலாம். அடுத்த டிப்ஸ் என்னென்னா நம்ம வீட்டில் கோலம் போடும்போது இந்த மாதிரி நீங்கள் டப்பாவில் ஒரு ஓட்டை போட்டு கோலம் போட்டிங்கன்னா ஈஸியாக வரும், நல்லா சூப்பராக இருக்கும் கோலம் போடுறதுக்கு. நாங்கள் எங்கள் வீட்டில் வந்து கோலம் போட மாட்டோம். சும்மா வந்து ஒரு இதுக்காக நான் வந்து சொல்கிறேன், இந்த வாட்டர் கேனை வச்சு இந்த டிப்ஸ்லாம் கூட பண்ண முடியும் அப்படின்றதுக்காக நான் சொல்கிறேன். அதுவும் இந்த மார்கழி மாதத்துக்கு நீங்கள் ஒவ்வொரு இந்த மாதிரி குட்டி குட்டி வாட்டர் கேனில் வந்து ஒவ்வொரு வாட்டர் கேன்லையும் ஒவ்வொரு கலர் நீங்கள் கொட்டி வச்சிட்டிங்கன்னா நமக்கு கோலம் போடுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அடுத்த டிப் என்னென்னா இதுவும் ஒரு குட்டியான ஆர்கனைசர். இது வந்து எப்படி சொல்கிறதுனா இயரிங்லாம் நம்ம ஆர்கனைஸ் பண்ணுவோம்ல அந்த ஆர்கனைசர் தான். இதுவும் செம்ம அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு க்யூட்டாக. இதுக்கு வந்து அந்த வாட்டர் கேனோட கீழ்ப்பகுதி மட்டும் தான் வேணும். நம்ம வந்து அந்த வாட்டர் கேனோட கீழ்ப்பகுதி மட்டும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரி உங்களுக்கு எத்தனை வேணுமோ நீங்கள் அத்தனை கூட நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம இப்போ வாட்டர் கேனோட கீழ்ப்பகுதியை கட் பண்ணி எடுத்துட்டோம். அதுக்கப்புறம் இந்த மேல் பகுதியை வச்சும் நம்ம வந்து ஒரு ஆர்கனைசர் தான் பண்ண போகிறோம். நமக்கு வந்து கீழேயும் தேவை மேலேயும் தேவை, நடுப்பகுதி மட்டும் தேவையில்லை. ஸோ அந்த வாட்டர் கேனில் நடுப்பகுதியை மட்டும் தூக்கி போட்டுட்டு நம்ம கீழ்ப்பகுதியிலையும் மேல் பகுதியும் கட் பண்ணிக்கலாம். மேல் பகுதியை வச்சு நம்ம இந்த மாதிரி நம்ம மளிகை சாமான் வாங்கிட்டு மிச்சம் இருக்கும்ல, அதை வந்து இந்த மாதிரி நம்ம போட்டு வச்சிட்டோம்னா நமக்கு நல்ல ஒரு ஏர் டைட்டாகவும் இருக்கும். நம்ம எடுத்து டப்பாவில் கொட்டுறதுக்கும் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நம்ம ஈஸியாக வந்து கொட்டுறதுக்கும் ரொம்ப கொட்டுறதுக்கும் நல்லாயிருக்கும். நமக்கு வந்து நல்ல ஒரு ஏர் டைட்டாகவும் நல்லா நமக்கு இருக்கும். நம்மளுடைய மளிகை பொருட்களுக்கு வந்து எந்த ஒரு பாதிப்பும் வராத நல்லாயிருக்கும். அடுத்ததாக நான் இந்த மாதிரி ஒரு வாட்டர் can எடுத்துக்கிறேன். இது வந்து என்னென்னா அந்த ஓம் வாட்டர் வாங்குவோம்ல, அந்த வாட்டர் can. இதோட மேலே வந்து கூசாவும் கீழே கொஞ்சம் வந்து நீட்டாகவும் வரா மாதிரி இருக்க வாட்டர் can எடுத்துக்கோங்க. இதில் வந்து இந்த மாதிரி நடுப்பகுதியை வந்து நம்ம கட் பண்ணி வாட்டர் கேனை வந்து மொதல் ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. ரெண்டாக கட் பண்ணிவிட்டு நான் எப்படி கட் பண்ணியிருக்கேன்னு பாருங்கள். இந்த மாதிரி நடுப்பகுதியை மட்டும் கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த வாட்டர் can கீழ்ப்பகுதி வந்து கொஞ்சம் வந்து லென்த்து வந்து அதிகமாக இருக்கும், அதாவது அகலம். நமக்கு மேல் பகுதி வந்து கொஞ்சம் கூசாக இருக்கும். ஸோ நம்ம வந்து கீழ்ப்பகுதியை மேலவும் மேல் பகுதியை வந்து அதுக்கு மேலவும் வைக்கணும். சாரி, குழப்பி சொல்கிறேன்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு கீழ்ப்பகுதியை வச்சுருங்க, அதுக்கு ஆப்போசிட்டில் வந்து மேல் பகுதியை வைங்க. இந்த வீடியோ பார்த்திங்கன்னா உங்களுக்கே கிளியராக புரியும். நம்ம வந்து இந்த மாதிரி வைக்கும் போது கீழ்ப்பகுதி வந்து பெருசாக இருக்கும்ல, அப்போ வந்து இந்த மாதிரி உருண்டுக்கிட்டே இருக்கும். அப்போ வந்து இந்த மாதிரி வாட்டர் கேனோட இந்த மூடி இருக்கும்ல, அதில் வந்து கொஞ்சம் வந்து க்ளூ கன் போட்டிங்கன்னா நல்லா ஸ்டிப்பாக ஈக்குவலாக ஆகிடும். இருந்தாலும் நம்ம வந்து எதனா பொருள்களை வந்து ஆர்கனைஸ் பண்ணும்போது என்னாகும், வாட்டர் பாட்டில் வந்து கீழே வந்து உருளும். இப்போ உங்களுக்கு நான் இந்த வலையில் வச்சவனுமே தெரியும் அந்த வாட்டர் can வந்து உருளுது. ஸோ அதனால கீழே வந்து நல்லா க்ரிப்பாக நிற்கிறதுக்காக நம்ம என்ன பண்ண போகிறோன்னா ஒரு குட்டி வலையில் வந்து ஒரு ஸ்டாண்ட் மாதிரி ரெடி பண்ணி வச்சிடுறோம். இந்த வாட்டர் பாட்டிலை வந்து நீங்கள் எப்படி வேணாலும் டெக்கரேஷன் பண்ணணும்னா பண்ணிக்கலாம். நான் வந்து இதை அப்படியே விட்டுறேன். அவ்வளோதான், நம்மளோட க்யூட்டான ஒரு ஆர்கனைசர் வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம இந்த வாட்டர் can ஆர்கனைசரில் வந்து பேங்கிள்ஸ்லாம் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம ரெகுலராக போகிற பேங்கிள்ஸு, உங்களுக்கு வேறு என்னென்னலாம் ஆர்கனைஸ் பண்ணணும்னு தோணுதோ நீங்கள் என்னென்ன வேணாலும் ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நம்ம வந்து ஏற்கனவே ஒரு கீழ் பார்ட் மட்டும் கட் பண்ணி வச்சுருந்தோம்ல, அந்த கீழ் பார்ட்டை வச்சு தான் நம்ம இப்போ ஒரு ஆர்கனைசர் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து நம்ம வந்து மூணு நம்ம அதே மாதிரி கீழ் பார்ட், அதாவது வாட்டர் கேனோட கீழ் பார்ட்டு இந்த மாதிரி மூணு பீஸ் வேணும். நான் இப்போதைக்கு ரெண்டு மட்டும் வச்சு செஞ்சுக்கிறேன். நீங்கள் வந்து மூணு வச்சு செய்யறதா இருந்தாலும் செஞ்சுக்கலாம், இல்லை ரெண்டு வச்சு செய்யறதா இருந்தாலும் செஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு கீழே வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஐஸ்கிரீம் ஸ்டிக் இருந்தால் எடுத்துக்கோங்க. ஐஸ்கிரீம் ஸ்டிக் எடுத்துகிட்டு நான் எப்படி ஒட்டியிருக்கனோ அதே மாதிரி நீங்கள் வந்து க்ளூ கன் போட்டு ஒட்டிக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட க்யூட்டான அழகான இயரிங் ஆர்கனைசர் வந்து ரொம்ப டக்குன்னு வேஸ்ட்டாக வாட்டர் கேன்லேயே ரெடி ஆகிடுச்சு. இதில் வந்து நான் வந்து கம்மு, அதுக்கப்புறம் டேப்பு, சிசரு, ஃபெவிகாக்குலு, ஃபெவிக்விக்கு அந்த மாதிரி எல்லாத்தையும் போட்டு வச்சுக்கிறேன். நீங்கள் வந்து இயரிங்ஸ் போட்டு வைக்கிறதா இருந்தாலும் போட்டு வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஊக்கு அந்த மாதிரி போட்டு வச்சுக்கிறதா இருந்தாலும் போட்டு வச்சுக்கலாம். இல்லை பின்னு கூட நீங்கள் போட்டு வச்சுக்கிறதா இருந்தால் பின்னு கூட நம்ம அழகாக போட்டு வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா இந்த மேல் பார்ட் இருக்குல்ல, நம்ம ஆல்ரெடி இந்த மளிகை சாமான்லாம் மூடுறதுக்கு நம்ம வந்து யூஸ் பண்ணோம். இன்னொரு டிப் என்னென்னா, இதுக்கு கீழே வந்து ஒரு கார்ட்போர்ட் அட்டை, வேஸ்ட் கார்ட்போர்ட் அட்டையை வச்சு க்ளூகன் போட்டு நல்லா ஒட்டிக்கோங்க. அந்த ஷேப்க்கு நம்ம கட் பண்ணி வச்சுட்டோம்னா நம்மளோட க்யூட்டான மினி மணிலாம் போட்டு வைக்கிற ஆர்கனைசர் வந்து உடனே ரெடி ஆகிடும். இதில் நம்ம மணி மட்டும் தான் போட்டு ஆர்கனைஸ் பண்ணணும்னு இல்லை, நம்ம சேஃப்டி பின்னு, ஸ்டாப்லர் பின்னு அந்த மாதிரி எது வேணாலும் நம்ம போட்டு ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம்.
குட்டி குட்டி நம்ம ஸ்கூலுக்குலாம் காலேஜ்க்குலாம் வேர் பண்ணுற கம்பல் குட்டி குட்டியாக இருக்கும்ல, மணி வச்ச கம்பல், அதெல்லாம் கூட நம்ம இதில் போட்டு வச்சிட்டோம்னா பார்க்கறதுக்கு செம்ம க்யூட்டாக செம்ம அழகாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் ராசி கலாட்டாவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you for வாட்சிங். Keep supporting Rasi Galatta.